இன்றைய மன்னா ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த ஜூன் மாதத்தை கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மளை நடத்த விரும்புகிறார். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தர் நமக்கு பூரண சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். இந்த பூரண சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். கர்த்தரை நம்ம உறுதியாய் பற்றி கொள்ளும் போது அந்த பூரண சமாதானம் நமக்கு கிடைக்கும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். நம்ம கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டோம்னா நம்முடைய நம்பிக்கையும் அவர் மேலேயே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு பூரண சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் பூரண சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். எல்லாமே நல்லா நடக்கும்போது அவரை பற்றிக் கொள்வது எளிது. ஆனா எல்லாமே நம்முடைய விருப்பத்துக்கு மாறாக நடக்கும்போது, எல்லாமே கடினமாக இருக்கும்போது, எல்லா பாதையுமே நெருக்கமாக இருக்கும்போது அவரை பற்றி கொள்வது கடினம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி பற்றி கொள்ளும் போது பூரண சமாதானத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அந்த கிருபைகள் ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அவரை பற்றி கொள்கிற கிருபைகள். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்காக நன்றி, இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் கிருபையா எங்களை நடத்துவீராக. இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்க்கே. பூரண சமாதானத்தை எங்கள் தாங்க. உம்மையே உறுதியாய் பற்றி கொள்கிற மனதை தாங்க, கிருபைகளை தாங்க, பலனை தாங்க. எல்லாமே எங்களுக்கு மாறாக நடக்கும்போது, எல்லாமே நெருக்கத்துல செல்லும் போது உம்மை உறுதியாய் பற்றி கொள்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒவ்வொரு மக்களுக்கும் பூரண சமாதானத்தை தருவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.